தலைப்பு: தி போட்டோடிராமா ஆஃப் கிரியேஷன், சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். பக்கம் பதினான்கு. தலைப்பு: துக்கமும் துயரமும் ஆரம்பமாயின. சாபத்தோடு போராடும் மருத்துவர். ஆதாமும் ஏவாளும் ஆபேலின் சடலத்தை பார்ப்பது. சாபத்தை சுமந்தவருக்காக துக்கிக்கிறார்கள். ஆதாமின் குடும்பத்தில் நடந்த முதல் மரணம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். ஸ்திரீயின் வித்து பாம்பின் தலையை நசுக்க வேண்டும் என்ற தெய்வீக வாக்குத்தத்தத்தை மையமாக கொண்ட நம்பிக்கை தற்காலிகமாக நசுக்கப்பட்டது. சிறிது காலத்திற்கு பிறகு சேத் பிறந்தார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவரே மேசியாவாக இருப்பார். அது மாத்திரமல்லாது இந்த உலகம் யாருடைய பணிக்காக காத்திருந்ததோ அவர் நீண்ட காலத்திற்கு பிறகுதான் வருவார் என்பவைகளையெல்லாம் கவனிக்காமலேயே அவருடைய பெற்றோர்கள் சேத் தான் கர்த்தரால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மனிதனாக இருப்பான் என்று நம்பினார்கள் என்பதை அவருக்கு சூட்டப்பட்ட பெயரின் அர்த்தம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இதை முதல் மரணம் என்று நாம் குறிப்பிட்டாலும் தெய்வீக கண்ணோட்டத்தில் ஆதாமும் அவனுடைய சந்ததியும் ஏற்கனவே மரித்து விட்டார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பாவ நிவாரணம் எனும் மீட்பருடைய வேலையின் மூலமே அன்றி ஒருவராலும் நித்திய ஜீவனை மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியாது. தற்போதைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வாக்கில் உலக ஜனத்தொகை ஆயிரத்தி அறுநூறு மில்லியன். அதில் ஒவ்வொரு நாளும் தொண்ணூறாயிரம் பேர் மரிக்கிறார்கள். சந்தேகத்திற்கு இடமின்றி நம்முடைய விழுந்து போன சந்ததியினால் மற்றவர்களின் துக்கங்களையும் கஷ்டங்களையும் ஆழமாக உணர முடியாத ஒரு சூழ்நிலை நிலவி வருகிறது. ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு குடும்பமும் அவரவர் தாங்கக்கூடிய அளவுக்கு பெரும் துக்கத்தை பெற்றிருக்கின்றனர். உண்மையில் கவிஞர் கட்டுக்கடங்காத துயரத்தின் முட்டாள்தனத்தை உணர்ந்தவராய் பின்வருமாறு நன்றாக பாடியுள்ளார். போய் உன் சோகத்தை புதைத்துவிடு. உலகிற்கு அதன் பங்கு உண்டு. போய் அதை ஆழமாக புதைத்துவிடு. போய் அதை மிக கவனமாக மறைத்து வைத்துவிடு. இனி துக்கமோ மரணமோ பாவமோ வேதனையோ இல்லாத காலம் ஒன்று வரப்போகிறது என்கிற தெய்வீக வாக்குத்தத்தத்தின் மூலம் நமக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும் சமாதானமும் கிடைக்கின்றன. ஏனென்றால் மேசியாவின் ராஜ்யமானது பாவத்தையும் மரணத்தையும் வென்று இப்போது பரலோகத்தில் செய்யப்படுவதைப் போலவே பூமியிலும் தேவ சித்தத்தை முழுமையாக செய்ய போகின்றது. மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள்.
பாவம் மற்றும் அதன் தண்டனை பற்றிய நமது அனுபவங்கள் நம் அனைவரையும் பரிவு இரக்கம் உள்ளவர்களாக்க வேண்டும். மற்றவர்களின் துக்கத்தை அதிகப்படுத்தும்படி நாம் எதையும் செய்துவிடாமல் அதனை நாம் இலகுவாக்கவே முயற்சிக்க வேண்டும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிற இயேசுவின் வார்த்தைகள் இந்த இரக்கத்தின் கம்பியினை மீட்டுகின்றன. மனம் சோர்ந்து போகிறவர்களுக்கு கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதை தவிர வேறெந்த இளைப்பாறுதலும் இருக்க முடியாது. ஆமேன்.